கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல நாள் பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை. புதிய நாள், புதிய காலவேளைக்காக கர்த்தர் நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை தானியேலின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம். தானியேலின் காரியம் ஜெயமாயிருந்தது. Daniel Prospered. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளில் கர்த்தர் நமக்கு தரக்கூடிய சொல்லக்கூடிய வார்த்தை, உன்னுடைய காரியம் ஜெயமாக மாறும். இந்த வார்த்தைகளை சில நிமிடங்கள் தேவ சமூகத்தில் தியானிப்போம். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த நாள் கிருபையாய் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒருவேளை பல காரியங்களிலே நீங்கள் தோல்வியை சந்தித்திருக்கலாம், பல இழப்புகளை சந்தித்திருக்கலாம். நீங்கள் செய்கிற காரியெல்லாம் தோற்று போனதைப் போல பல உணர்வுகளுக்குள்ளே நீங்கள் தள்ளப்பட்டிருக்கலாம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்ல விரும்புகிற கர்த்தருடைய வார்த்தை தானியேல் புஸ்தகத்திலிருந்து, தானியேலுடைய காரியத்தை ஜெயமாக மாற பண்ணுவதற்கு ஒரு தேவனாகிய கர்த்தராய் இருக்கிற நான் இருப்பேன் என்று சொன்னால், உங்களுடைய வாழ்க்கையும் உன்னுடைய வாழ்க்கையும் ஜெயமுள்ள பாதையிலே நடத்தி செல்வதற்கு தேவனாகிய கர்த்தராயிருக்கிற நான் நல்லவராயிருக்கிறார் என்று ஆண்டவர் இந்த வார்த்தைகள் மூலமாய் சொல்ல விரும்புகிறார். ஏன், எதனால், எப்படி அப்படின்னு சொல்லி தானியேலுடைய காரியங்கள் ஜெயமாய் இருந்ததற்கான சில வசனங்களை வேதத்திலிருந்து தியானித்து நாம் ஜெபிக்க இருக்கிறோம். தானியேல் ஒன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில் தானியேல் தான் எடுத்த தீர்மானத்தில் கர்த்தருக்காக அவன் வைராக்கியத்தோடு கூட நிற்கிறதை அந்த வசனத்திலிருந்து பார்க்க முடிகிறது. தானியேல் ராஜாவின் போஜனத்தினாலும் அவர் பானம் பண்ணும் திராட்சை ரசத்தினாலும் தன்னை தீட்டுப்படுத்தலாகாதென்று தன் இருதயத்தில் தீர்மானம் பண்ணிக்கொண்டு தன்னை தீட்டுப்படுத்தாதபடி பிரதானிகளின் தலைவனிடத்தில் வேண்டிக் கொண்டான். Daniel resolved not to defile himself with the royal food and wine. And he asked the chief official for permission not to defile himself this way. அவனுக்குள்ள ஒரு தீர்மானம், இப்படிப்பட்ட ஆகாரம்லாம் நமக்கு சரிப்படாது, இது சாப்பிடக்கூடாது, இது ராஜ போஜனம், நம்ம இதை சாப்பிட்டு ராஜாவினுடைய போஜனத்தினால் தீட்டுப்படுத்தக்கூடாது அப்படின்னு அவனுக்குள்ள ஒரு தீர்மானம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனால் இன்றைக்கு நம்மள எத்தனை பேர் இப்படிப்பட்ட ஒரு தீர்மானத்தோடு கூட இருக்கிறோம்? வேதாகமத்தில் சொல்லப்படாத காரியங்களை எத்தனை பேர் நாம் சாப்பிடுவதற்கு முற்படுகிறோம்? சிந்திப்பதற்காக சொல்லுகிறேன், இரத்தத்தில் ஜீவன் இருக்கிறது. இரத்தத்தை, ஒரு மிருகத்தினுடைய இரத்தத்தை பலி செலுத்தி விட்டால் அதை நிலத்தில் ஊற்றிவிட வேண்டும் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. ஏன்னா அந்த இரத்தத்தில் தான் ஜீவன் இருக்கிறது. ஆனால் நம்மள எத்தனை பேர் இரத்த பொரியல் சாப்பிடுவதற்கு எத்தனை பேர் விரும்புகிறார்கள் தெரியுமா? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். அதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னதை சாப்பிட்றதுக்கு நம்முடைய வாய்க்கு ருசியா. அதனால தான் வசனம் சொல்லுது, நீ போஜன பிரியனாக இருந்தால் உன் தொண்டையில கத்தி வை என்று வேதம் சொல்கிறது. ஆனாலும் சாப்பிடணும். எங்கள் அப்பா அடிக்கடி சொல்லுவாங்க, சாப்பாட்டுக்காக வாழக்கூடாது, வாழ வேண்டுமே என்பதற்காக சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி அவருடைய வார்த்தைகளை சொல்லுவாங்க. சில ரொம்ப பேர் சாப்பிடணும் சாப்பிடணும், காலையில் சாப்பிடணும், மத்தியானம் சாப்பிடணும், சாப்பிடாம ஒரு நிமிஷம் கூட ஒரு நேரம் கூட அவங்களால ஸ்கிப் பண்ணவே முடியாது. இல்லைன்னா மயக்கம் வந்துடும், அப்படியே வந்துடும் அப்படின்னுவாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாயிட்டு சாப்பிடணும். ஆனால் சாப்பாட்டுக்காகவே வாழக்கூடாது. வாய்க்கு ருசியாக சாப்பிடணும்னு நினச்சிட்டு இருக்கக்கூடாது. எந்த நேரம் என்ன சாப்பாடு இருந்தாலும் ஸ்தோத்திரத்தோடு சாப்பிட்றதுக்கு நமக்கு தெரியணும். ஒரு வேளை இன்னைக்கு நல்ல ஆகாரம் எனக்கு உட்கொள்வது கிடைக்கிறது என்றாலும் ஸ்தோத்திரம். இல்லைன்னா இன்னைக்கு சாதாரண ஒரு கஞ்சி தான் அப்படின்னாலும் ஸ்தோத்திரத்தோடு சாப்பிடுவதற்கு பழகி இருக்க வேண்டும். இவனுக்குள்ள ஒரு தீர்மானம், ராஜாவினுடைய போஜனத்தினால் தன்னை தீட்டுப்படுத்தக்கூடாது என்கிற தீர்மானத்தில் கடைசி வரைக்கும் உண்மையாக இருக்கிறான். ரெண்டாவது, அவனுடைய ஜெப ஜீவிதம், ஜெபத்தில் அவன் உண்மையாக இருக்கிறதை பார்க்க முடிகிறது. தானியேல் இரண்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தில், பின்பு தானியேல் தன் வீட்டுக்குள் போய் தானும் தன் தோழரும் பாபிலோனின் மற்ற ஞானிகளோடு கூட அழியாதபடிக்கு இந்த மறைப்பொருளை குறித்து பரலோகத்தின் தேவன் நோக்கி இரக்கம் கேட்கிறதற்காக தானியேல், மிஷாவேல், அசரியா என்னும் தன்னுடைய தோழருக்கு இந்த காரியத்தை அறிவித்தான். Daniel returned to his house and explained the matter of his friends Hananiah, Mishael and Azariah. He urged them to plead for mercy from the God of heaven concerning this mystery, so that he and his friends might not be executed with the rest of the wise men of Babylon. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். அப்படியானால் அவன் ஜெபிக்கக்கூடிய மனிதன், தோழரோடு கூட நண்பர்களோடு கூட ஜெபத்தில் அவன் உண்மையாக இருக்கிறதை பார்க்க முடிகிறது. முதலாவது ஒரு காரியம் பார்த்தோம், அவன் எடுத்த தீர்மானத்தில் உண்மையாக இருந்தான், அதனால் அவனுடைய காரியம் ஜெயமாக இருந்தது. ரெண்டாவது, அவனுடைய ஜெப ஜீவிதத்தில் தவறாதபடி ஜெபிக்கிறவனாகவும் நண்பர்களோடு ஜெபிக்கிறவனாக இருந்தான். ஜெபத்தில் உண்மையுள்ளவனாய் காணப்பட்டான், அதனால் அவனுடைய காரியம் ஜெயமாக இருந்தது. நாம் எவ்வளோ நேரம் ஜெபம் பண்ணுறோம்? ஆண்டவருக்காய் ஜெபிப்பதற்கு எவ்வளோ நேரம் கொடுக்குறோம்? நினச்சா ஜெபம் பண்ணுவோம், நினச்சா ஜெபம் பண்ண மாட்டோம். நேரம் இருந்தால் ஜெபம் பண்ணுவோம், நேரம் இல்லைன்னா நம்ம ஜெபம் பண்ண மாட்டோம். நம்ம மற்ற எல்லாவற்றுக்கும் நேரம் இருக்கிறது, வேதத்தை வாசிப்பதற்கோ ஜெபிப்பதற்கோ நேரமற்றவர்களாய், what we are saying, I am so busy. Do you know the meaning of the word busy? Being under satanic yoke. நான் சாத்தானுடைய நுகத்துக்குள் இருக்கிறேன் என்பதுதான் பிஸி என்கிற வார்த்தையினுடைய என்னுடைய விளக்கமாய் இருக்கிறது. அது உங்களுடைய தனிப்பட்ட கருத்து. எந்த நேரம் பிஸி பிஸி பிஸின்னு சொல்லுவாங்க. எனக்கு ஜெபம் பண்ணுறதுக்கு நேரம் இல்லை, பைபிள் படிக்க நேரம் இல்லை அப்படின்னு சொல்லி. ஆனால் எவ்வளோ பிரச்சனை அவனை சுற்றி இருந்த பொழுதும் தானியேல் தன் தேவனாய் கர்த்தருடைய முகத்தை நோக்கி பார்த்து ஜெபிக்கிறதிலே உண்மையுள்ளவனாய் இருந்தான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மூன்றாவது, அவனுடைய இன்டெகிரிட்டி, உண்மை தன்மை குறித்து இன்னும் நம்ம இதில் இன்னும் பேசலாம். தானியேல் ஆறாம் அதிகாரம் நாலாம் வசனத்தில், அப்பொழுது பிரதானிகளும் தேசாதிபதிகளும் ராஜ்யத்தின் விசாரிப்பிலே தானியேலை குற்றப்படுத்தும்படி முகாந்திரம் தேடினார்கள். ஆனாலும் ஒரு முகாந்திரத்தையும் குற்றத்தையும் கண்டுபிடிக்க அவர்களால் கூடாதிருந்தது. அவன் உண்மை உள்ளவனாய் இருந்தபடியால் அவன் மேல் சுமத்த யாதொரு குற்றமும் குறைவும் காணப்படவில்லை. At this, the administrators and the satraps tried to find grounds for charges against Daniel in his conduct of government affairs, but they were unable to do so. They could find no corruption in him because he was trustworthy and neither corrupt nor negligent. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். அவனுடைய உண்மை, எந்த விதத்தில் அவனை குற்றம் கண்டுபிடிக்க முடியவில்லை. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கை ஜெயமுள்ளதாக இருக்க வேண்டுமேனால் நாம் அப்படிப்பட்ட குற்றம் சாட்டப்படாத அனுபவத்தில் வாழ்கிறோமா? அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லும்படி சொல்கிறார், இதனால் நான் மனுஷருக்கும் தேவனுக்கும் முன்பதாக குற்றமற்ற மனசாட்சியுடையவனாய் இருக்க பிரயாசப்படுகிறேன். குற்றமில்லாத வாழ்க்கை நம்மிடத்தில் காணப்படுகிறதா? காணப்பட்டால் கர்த்தருக்கு ஜெயமுள்ள வாழ்க்கை வாழ முடியும். நான்காவதாக ஒரே ஒரு தனிப்பட்ட காரியத்தை மாத்திரம் சொல்ல விரும்புகிற ஆறாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில் பர்சனல் ப்ரேயர், அவனுடைய தனி ஜெபத்தில் அவன் உண்மையுள்ளவனாக இருந்தான். முதலாவது நண்பர்களோடு கூட ஜெபித்தான். இங்கே நாலாவது காரியம் தனி ஜெபம். தானியேலோவென்றால் அந்த பத்திரத்துக்கு கையெழுத்து வைக்கப்பட்டது என்று அறிந்த போதிலும் தன் வீட்டுக்குள்ளே போய் தன் மேலறையில் எருசலேமுக்கு நேராய் பலகணிகள் திறந்திருக்க அங்கே தான் முன் செய்து வந்தபடியே தினம் மூன்று வேளையும் தன் தேவனுக்கு முன்பாக முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ணி ஸ்தோத்திரம் செலுத்தினான். Now when Daniel learned that the decree had been published, he went home to his upstairs room where the windows opened toward Jerusalem. Three times a day he got down on his knees and prayed, giving thanks to his God just as he had done before.
முன்னாடி செய்து வந்த போல ஜெபம் பண்ணான். ஜெபத்தில் உண்மை உள்ளவராயிருந்தான். நாம் ஜெபிக்கிறவர்களாக இருக்கிறோமா? ஜெபத்தில் குறைவுபட்டிருந்தால் மறுபடியும் ஜெபத்தை அதிகரிப்போம். சங்கீதம் எழுபத்தி ஐந்து ஆறு சொல்கிறது, கிழக்கிலும் மேற்கிலும் வனாந்திர திசையிலும் ஜெயம் வராது. No one from the east or the west or from the desert can exalt a man. ஜெயம் கர்த்தர் தான் கொடுக்க முடியும். ஒன்று யோவான் ஐந்து நாலு சொல்கிறது, நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். This is the victory that has overcome the world, even our faith. விசுவாசத்தோடு நிற்போம், ஜெபத்தில் உண்மையாக இருப்போம், தனி ஜெபத்தை காத்துக்கொள்வோம், நம்முடைய உண்மைத்தன்மை காத்துக்கொள்வோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். குற்றமில்லாத வாழ்க்கை வாழ்வோம். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையை ஜெயமுள்ள வாழ்க்கையாக எடுத்த தீர்மானத்தில் உண்மையாக இருப்போம். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையை ஆசீர்வதித்து காப்பாராக. ஜெபிப்போம். பிதாவே, தானியேலுடைய காரியம் ஜெயமாக மாறினது. இன்றைக்கு எங்களுடைய வாழ்க்கையும் ஜெயமாய் மாறட்டும். ஒருவேளை நாங்கள் செய்கிற ஒவ்வொரு காரியமும் எதாக இருந்தாலும் சரி, அது எங்களுக்கு வெற்றியுள்ள வாழ்க்கையை காண கொடுக்கட்டும், ஜெயமுள்ள வாழ்க்கையை கொடுக்கட்டும். தோற்று போகக்கூடாது. கர்த்தருடைய பிள்ளைகள் நாங்கள் தோற்று போகக்கூடாது. வேதம் சொல்கிறது, நான் ஜெயித்தேன், ஆகையால் நீங்களும் ஜெயிப்பீர்கள். என் ஆண்டவர் நீர் ஜெயித்தபடினால் நாங்களும் ஜெயிப்போம் என்கிற விசுவாச வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் முன்னேறி செல்ல ஜெயமுள்ள வாழ்க்கை, ஜெய கர்த்தர் எங்களோடு கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. வெற்றியை தருகிற எங்களோடு கூட இருக்கிறார். எங்கள் ஆண்டவர் ஜெயித்தவர், ஆகையால் நாங்கள் ஜெயிப்போம் என்கிற விசுவாசத்தை நம்பிக்கையில் ஒவ்வொரு நாள் முன்னேறி செல்ல கிருபை பாராட்டும். இந்த ஜெபத்தினோடு இணைந்து செய்கிற சிறு பிள்ளைகள், வாலிபர்கள், நடுத்தர வயதில் இருக்கிற பெரியவர்கள், பரிசுத்தவான்கள் எல்லாருக்கும் ஒரு ஜெயமுள்ள வாழ்க்கை வாழ்வதற்கு கிருபை பாராட்டும். ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். வாழ்த்துக்களுடன் ஜெபங்களுடன் Pastor Jebadas. WhatsApp nine three four five three five three seven three zero. May Jesus bless you all. Amen.